Hello my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கடா வெளி லொக்கேஷனில் இருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் திருவண்ணாமலை ஆலயத்தை நோக்கின பயணம் தான். ஸோ என்னோட ரொம்ப ரொம்ப மோஸ்ட் ஃபேவரட் டெம்பிள், இப்போ இளங்கோக்கும் ஃபேவரட் டெம்பிள் தான். ஸோ அண்ணாமலையீஸ்வரர் வந்து போய் பார்க்கணும். ஸோ நல்ல ஒரு விஷயங்கள் வீட்டில் நடக்கும்போது கண்டிப்பாக நம்ம வணங்கின தெய்வங்களை வந்து மறக்கக்கூடாது. ஸோ எப்போவுமே வந்து திருவண்ணாமலை, திருப்பதி இந்த மாதிரி கோயிலுக்கு எல்லாமே நான் யூஸ்வலாகவே போவேன். ஸோ இப்போ வந்து நம்ம வீடு வாங்கினதுக்கு நான் நேந்தும் வச்சுருந்தேன். அதனால திருவண்ணாமலையை நோக்கி பயணித்து கொண்டுட்ருக்கோம். நானும் அப்பா என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாருமே போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்னைக்கு கோயிலுக்கு நீங்களும் என் கூட பயணம் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோ.
நம்ம வந்து இப்போது திருவண்ணாமலை ரீச் பண்ணிட்டோம். ரீச் பண்ண உடனேவே ஒரு 10 கிலோமீட்டர் முன்னாடியே வந்து நம்ம திருவண்ணாமலை வந்து நம்மளுக்கு தெரியும். இந்த அண்ணாமலையில் தான் வந்து தீபம் ஏற்றுவாங்க. ஸோ நான் இப்போ ஜூம் பண்ணி காட்டுற இடம் தான் வந்து தீபம் ஏற்றுற இடம். ஸோ ஃபைனலாக வந்து நம்ம ராஜ கோபுரத்தை வந்து பார்த்துட்டோம். பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து கார்த்திகை தீபம் வரப்போகிறதால கோயில் தேர் எல்லாமே வந்து வெளியில் எடுத்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த தேரை பார்க்கவே அதோட வேலைப்பாடுகள் ஒரு ஒரு தேரும் வந்து பிரம்மாண்டமாக இருந்தது. இதில் திருவண்ணாமலை அப்படின்னாவே இந்த கலர் கோலமாவுக்கு எல்லாத்துக்குமே ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது ராஜகோபுரம். எப்படி ஒரு ராஜா கம்பீரமாக இருக்காரோ அதே மாதிரி இந்த ராஜகோபுரமும் கம்பீரமாக இருக்கும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால நான் அந்த கோபுர தரிசனம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த புறாக்கள் எல்லாமே நம்மளை ஆசீர்வதிக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக வந்து பறந்துட்டு இருந்தது. அந்த காட்சி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம திருவண்ணாமலைக்கு உள்ள கோயிலுக்குள்ளே போனதுக்கு அடுத்த சைட் வியூ தான் இது. ஒரு கோயிலை வந்து நம்ம எப்படி பார்க்கணும், அதில் வந்து எவ்வளோ விக்கிரகங்கள் இருக்கும் எல்லாமே வந்து நான் இங்கே காட்சியாக பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ கோயிலுக்குள்ளே போன உடனே இந்த மாதிரி காட்சிகள் எல்லாமே வந்து நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் கோயிலுக்கு உள்ளே நம்ம நடந்து போகிற வழி. ஸோ நடந்து போகிற வழியிலே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிறது இந்த ராஜகோபுரம் ப்ளஸ் இந்த 1000 கால் மண்டபம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது கோயில் தெப்பக்குளம். இதுவுமே நான் எப்போவுமே காண கிடைக்காத ஒரு காட்சி. அன்னைக்கு வந்து ஓப்பனாக இருந்தது. சரின்னு போயிட்டு நம்ம வியூவர்ஸ்க்காக நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக இந்த தெப்பக்குளம் வந்து எடுத்தேன். இது ரொம்ப பார்க்கவே வந்து அப்படி ஒரு அருமையான இடமாக காட்சி அளித்தது. இப்போ நான் போயிட்டுருக்கிறது வந்து 1000 கால் மண்டபம். இதுவும் எப்போவுமே பூட்டியே வச்சுருப்பாங்க. இன்றைக்கி ஏதோ எனக்கு லக்கி, அதே மாதிரி உங்களுக்கும் லக்கி. இந்த 1000 கால் மண்டபத்தை உள்ளே போய் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருந்தது. 1000 கால்கள்னால் சும்மாவா, 1000 தூண்கள். இதை தான் வந்து நம்ம உள்ளே போய் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாகவும் பிரமிப்பாகவும் இருந்தது. இதெல்லாம் வந்து நம்மளோட பண்டைய காலத்து தமிழர்களோட கலைகள். ஸோ இதை எல்லாத்தையும் இவ்வளோ அழகாக கட்டி காத்து நம்ம வந்து பெருமைப்படுறோம். இந்த காட்சியை பாருங்களேன், ஒரு அருணாச்சலேஸ்வரரே வந்து நம்மளுக்கு வந்து காட்சி அளிக்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகான ஒரு காட்சி. இதை நான் காட்சி பண்ணும்போதே நினச்சிட்டே இருந்தேன். எங்கள் அப்பாவும் என் ஹஸ்பண்டும் உட்காந்து ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்கள் போன இன்றைக்கி வந்து கோயிலில் அவ்வளோவா ரஷ் இல்லை. ரொம்ப பொறுமையாகவும் அமைதியாகவும் நான் வந்து அருணாச்சலேஸ்வரரை வந்து நான் தரிசனம் பண்ணேன் இன்றைக்கி. இதுதான் வந்து கோயிலோட ஃபுல் வியூ. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. எனக்குமே ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப மன நிம்மதியாகவும் இருக்கும். அருணாச்சலேஸ்வரர் கிட்ட வந்தாவே எனக்கு ஒரு என்னோடய ஃபேவரட் டெம்பிளில் இந்த கோயிலுமே ஒரு லிஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதுதான் 1000 கால் மண்டபம். உள்ளே வந்தோடனே நம்ம பார்க்கக்கூடிய காட்சி. ஸோ 1000 தூண்கள், 1000 கால்கள் வந்து இந்த மண்டபத்தில் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸும் வந்து நடக்கும்.
ஸோ மக்களை, இப்போ வந்து நான் எங்கே இருக்கேன்னா திருவண்ணாமலை 1000 கால் மண்டபம் அதுக்குள்ளே தான் இருக்கேன். ஸோ இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா 1000 கால்கள் இருக்குது. இவ்வளோ நாள் வந்து இந்த மண்டபம் நான் கவர் பண்ணல. பட் இன்றைக்கி வந்து இது அன்ஃபார்ச்சுனேட்லியோ இல்லை லக்கியோ தெரில, எப்போவுமே இதை பார்த்துக்கிட்டே போவேன், இது ஓப்பன் பண்ணால் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்குன்னு. பட் இங்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, எனக்கு பார்க்கவே எனக்கு அவ்வளோ பூரிப்பாக இருக்குது. இது வந்து டோட்டலாகவே 1000 கால்கள் இருக்குது. 1000 கால்கள் இந்த சென்ஸ் 1000 தூண்கள் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதான் 1000 கால் மண்டபம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து என் கூட சேர்ந்து இந்த ஒரு அற்புதமான இந்த மண்டபத்தை வந்து பார்த்து ரசிங்க. ஸோ வாங்க, ஃபுல்லாகவே பாருங்கள். இதுதான் வந்து இப்படி தான் இருக்குது. இது ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் தூண்கள் தான். ஸோ நம்ம இப்படியே போனோம் அப்படின்னா இங்கே தான் உற்சவங்கள்லாம் நடக்கும் திருவண்ணாமலையில். ஸோ இதை நம்ம அப்படியே பார்த்தோம் அப்படின்னா இப்படி போனாலும் தூண்கள் தான். ஸோ இதுக்குள்ளே இப்படியே போனோம் அப்படின்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பட் இதுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து 1000 கால்கள் இருக்குது. ஸோ நம்ம 1000னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய நம்பருன்னு. ஸோ இந்த தூண்கள் எல்லாத்துலேயும் வந்து மாதிரி இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாகவே வந்து தூண்கள் தான். இந்த லைட்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல குதிரை இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து அங்கே வரையும் இருக்குது தூண்கள். ஸோ இது ஃபுல்லாக எண்ணி பார்த்தோம் அப்படின்னா 1000 கால்கள் வந்து இந்த மண்டபத்திற்கு வந்து இருக்கிறது. ஸோ இப்படியே பார்த்தோன்னா நம்ம வந்து அருணாச்சலேஸ்வரர் இருக்கார். ஸோ இந்த மண்டபம் வந்து பார்க்கவே எனக்கே ரொம்ப வந்து ஒரு லக்கி இன்னைக்கு நாங்கள். ஸோ இப்போ இப்படியே வந்தோம் அப்படின்னா குதிரைகள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே போகக்கூடாது, குதிரைகள்லாம் சேர்ந்து வச்சுருக்காங்க. ஸோ தூண்கள் ஒன்று ஒன்று வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ஒரு தூணும் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது, இவ்வளோ தடியில் தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து 1000 கால் மண்டபம்.
ஃபுல்லாக வந்து ஆயிரம் கால் மண்டபம்.
என்ன ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நம்ம சிவா ஆலயத்தில் வந்து நம்ம நந்தியை பார்த்து நம்மளோட வேண்டுதல்களை வேண்டணும்னா அந்த நந்தி போய் சிவனிடம் சேர்த்துரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஸோ நீங்களும் வந்து இந்த சிவா ஆலயத்துடைய பெரிய நந்தியை வந்து பார்த்து உங்கள் வேண்டுதல்களை வந்து வேண்டிக்கோங்க. இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே தான் வந்து போயிட்டுருக்கோம். கோயிலுக்குள்ளே போகும்போதே ஒரு பிரம்மாண்டமான கோயிலோட கட்டமைப்பு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கோயில் வந்து எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு, எத்தனை கோபுரங்கள் இருக்குது அப்படின்றத வந்து நம்மளுக்கு அழகாகவே காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதை தான் வந்து உங்களுக்கு நான் வந்து எடுத்துட்ருக்கேன். இந்த கோபுரங்கள் எல்லாமே வந்து ரொம்ப கம்பீரமாக தான் இருக்கும் திருவண்ணாமலையில். அதில் ராஜகோபுரம் தான் ரொம்ப ஹைட்டாக அழகாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் உள்ளே போயிட்டுருக்கேன் நம்ம அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் பண்ணுறதுக்கு. ஸோ இதுதான் வந்து நம்ம அருணாச்சலேஸ்வரர் இருக்கிற இடம். பட் இதுக்கு மேலே வந்து கேமரா அலௌடு இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம நந்தியிடமும் கொடிமரத்தோடையும் நான் கேமரா வந்து எடுக்கலை. ஸோ நந்திக்கிட்ட வந்து உங்கள் வேண்டுதல்களை வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ தான் வந்து நம்ம வடிவேலு சார் வந்து என்ட்ரு பண்ணுறாரு. எங்களுக்கு முன்னாடி தான் வந்து அவர் தரிசனம் பண்ணாங்க. ஸோ அவரை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு நான் தூரமாக இருந்து அவரை வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பட் நிறைய பேர் வந்து பாவம் அவர்கிட்ட வந்து செல்ஃபீஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. பட் அவர் சாமி கும்பிட தான் வந்திருந்தார். ஸோ இப்போ தான் வந்து அருணாச்சலேஸ்வரரை பார்த்துட்டு அம்மன் சன்னதிக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஃபைனலாக பிரசாதம் சாப்பிட்டுட்டு இந்த நைட் வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். பகலில் காட்சி அளிக்கிற ராஜகோபுரமும் இரவில் காட்சி அளிக்கிற ராஜகோபுரமும் எனக்கு வந்து என் மன நிறைவே தரும். அதனாலேயே நான் திருவண்ணாமலைக்கு வரும்போது ஒரு 3 மணிக்காக வருவேன். அது இரவில் இந்த கோயில் எப்படி ஜொலிக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அவ்வளவு அழகாக இருக்கும் நைட்டில் இந்த கோயிலை பார்க்கும்போது. அதுலேயும் அந்த மலையில் தீபம் எரியும் போது அது ஒரு கண்கொள்ளாத காட்சி.
வந்து சூப்பர் தரிசனம் திருவண்ணாமலையில். இன்றைக்கி வந்து எங்களுக்கு அழைப்புன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நாங்கள் அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் 50 ரூபா டிக்கெட்டில் போகும்போது முன்னாடியே வந்து
வடிவேல் சார் வந்தார். வடிவேல் காமெடி ஆக்டர் கவுண்டமணிச்சி வடிவேல் வந்தார்.
ஸோ நடிகர் ஸோ வடிவேலு சார் வந்திருந்தாங்க. ஸோ எங்களுக்கு முன்னாடி அவங்க தரிசனம், பின்னாடியே நாங்கள் தரிசனம் பண்ணோம். ரொம்ப ஒரு பொறுமையான தரிசனம். அதாவது திருவண்ணாமலையெல்லாம் நம்மளுக்கு தோணும் இன்னைக்கு போகணும் அப்படின்னா நான் உடனே கிளம்பி வந்துடுவேன், அந்த மாதிரி தான். ஸோ மனநிறைவான தரிசனம்.
வந்ததால தான் இன்றைக்கு அவரையும் பார்த்தோம், அண்ணாமலையாரையும் தரிசித்தோம்.
அப்புறம் ஆயிரங்கால் மண்டபம் வேற இன்னைக்கு காமிச்சிருந்தேன். அதுவுமே ரொம்ப நாள் பூட்டியே இருந்தது, இன்னைக்கு திறந்துருந்தது. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல தரிசனம். நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிளிப்பிங் ஆட் பண்ணியிருந்தேன், வடிவேல் சாரோட கிளிப்பிங். ரொம்ப கூட்டம். ஸோ எங்களால் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க முடியல. ஸோ நாங்கள் ஏன் அவரை டிஸ்டர்ப் பண்ணோம், ஆல்ரெடி நிறைய பேர் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் நிம்மதியாக கோயிலில் சாமி கும்பிடணும்னு வந்திருப்பாரு. ஸோ நம்ம டிஸ்டர்ப் பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறதுலாம் ஒரு நல்ல ஒரு விஷயம் இல்லை அப்படின்றதால நாங்கள் அந்த க்ரௌடை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம். ஸோ ஓகே மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். பாய்.
மறக்காதீங்க. பாய்.
எதுக்கு மறக்காதீங்க?
ஃபாலோ பண்ணுறதுக்கு மறக்காதீங்க.
ஓகே மக்களே, பாய்.
பாய்.